அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். ரம்ஜான் மாசத்தின் கடைசி நோன்புல நம்ம வந்து நிக்கிறோம். இந்த நோன்புல நம்ம நல்லா பாவ மன்னிப்பு கேட்கலாம். எல்லாத்துக்காகவும் நான் துவா கேட்கிறேன். எல்லாம் ஆமீன் சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அகில உலகங்களையும் படைத்து பரிபாலித்து பக்குவப்படுத்துபவனே, அளவற்ற அருளாளனே, நிகரற்ற அன்புடையவனே, நியாய தீர்ப்பு நாளின் அதிபதியே, யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். யா அல்லாஹ், நேரான பாதையில் வழி நடத்துவாயாக. யா அல்லாஹ், அருள் புரிந்த நபிமார்கள், சித்திகின்கள், சஹாதாக்கள், சாலிஹின்கள் சென்ற பாதையில் எங்களை வழி நடத்துவாயாக. யா அல்லாஹ், உன் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளானவர்கள் வழி கெட்டலின் பாதையில் செல்லாதிருக்க எங்களை காத்துள்வாயாக. யா அல்லாஹ், சர்வ வல்லமையும் ஆற்றலுடைய எங்கள் எஜமானே, அகில உலகங்களின் அதிபதியே, யா அல்லாஹ், நாங்கள் உன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கிறோம். யா அல்லாஹ், நாங்கள் செய்துவிட்ட அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த குற்றங்களை அனைத்தும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த பிழைகளை பொறுப்பாயாக. யா அல்லாஹ், ரஹ்மானே, யா ரஹீமே, அருளாளனே, அன்புடையோனே, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் புரிந்தும் புரியாமல் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் விளையாட்டாக செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த சிறு பெரு பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், பாவங்களை மன்னிப்பவனே, எங்களை பாவங்களை மன்னிப்பாயாக. குறைகளை மறைப்பவனே, எங்கள் குறைகளை மறைப்பாயாக. யா அல்லாஹ், அருளாளனே, அன்புடையோனே, எங்களுடைய கைகளால் நாங்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நாவுகளால் நாங்கள் பேசிய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், கண்கள் பார்த்த பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களுடைய காதுகள் நாங்கள் கேட்ட பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் கரங்களால் செய்த பாவங்களை மன்னித்து அல்லாஹ் எங்களை காப்பாற்றுவாயாக. செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. அருளாளனே, அன்புடையோனே, கிருபையுடையோனே, கிருபைக்கெல்லாம் கிருபையாளனே, நாங்கள் செய்த குற்றங்களை குற்றங்களாக எடுக்காதே, நாங்கள் செய்த பாவங்களை பாவங்களாக எடுக்காதே. அருளாளனே, எந்த குற்றங்கள் சொல்லி உன்னிடம் மன்னிப்பு கேட்பது? யா அல்லாஹ், நீ எங்களை மன்னிக்காவிட்டால், எங்கள் பிள்ளைகளை பொறுக்காவிட்டால் நாங்கள் நஷ்டவாளிகள் ஆகிவிடுவோம். யா அல்லாஹ், 70 தாய்மார்கள் மேல் பாசம் உள்ளவனே, நீயே எங்களை படைத்தவன், நீயே எங்களுக்கு உணவு அளிப்பவன், நீயே எங்களுக்கு எல்லாமாக தந்து அல்லாவே பகலும் இரவும் அரவணைத்து இருப்பவனே, உன்னையன்றி எங்களுக்கு வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் குறை பேசியிருக்கிறோம், புறம் பேசியிருக்கிறோம், பொய் பேசியிருக்கிறோம், எங்களை மன்னித்து விடுவாயாக யா அல்லாஹ். நீ பரிசுத்தமானவன், நீ மாண்புடையவன், நீ மகத்துவமானவன் யா அல்லாஹ். உன்னை கண்ணியப்படுத்துகிறோம், எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். கெஞ்சி கேட்கிறோம், பதறி கேட்கிறோம், எங்களை மன்னிப்பாயாக யா ரஹமானே. யா அல்லாஹ், யா ரஹமானே, வணக்கத்துக்குரிய உன்னை தவிர யாரும் இல்லை. உன்னிடமே பாவ மன்னிப்பு தேடுகிறேன், உன்னிடமே மீள்கிறேன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கடனை தீர்ப்பாயாக யா அல்லாஹ். எங்கள் வறுமையை அகற்றி எங்களை செல்வந்தர்களாக யா அல்லாஹ். யா ரப்பே, நீயே என் ஆத்மாவை படைத்தாய், நீயே அதனை கைப்பற்றுகிறாய். அதன் மரணமும் வாழ்வும் உனக்கே உரியது யா அல்லாஹ். நீ அதை உயிர் வாழ செய்தால் அதனை காத்திருள், அதனை நீ மரணிக்கச் செய்தால் அதை மன்னித்து விடு யா அல்லாஹ். உன்னிடம் நான் ஆரோக்கியத்தை வேண்டுகிறேன். ஆண் பெண் ஷைத்தானிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் யா ரப்பே. சோம்பலை விட்டும் மோசமான முதுமையை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன் யா அல்லாஹ். நரகின் வேதனை விட்டும் மன்னரின் வேதனை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் யா அல்லாஹ். மறைவானதையும் வெளிப்படையானதையும் அறிபவனே, அனைத்து பொருளின் அதிபதியே, அரசனே, வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர யாரும் இல்லை யா அல்லாஹ். எனது மனோ இச்சையின் தீங்கை விட்டும் ஷைத்தானின் தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் யா அல்லாஹ். நான் முன்பின் செய்தவனையும் பின்னால் செய்ய விரும்புவதையும் நான் ரகசியமாக செய்ததையும் நான் வெளிப்படையாக செய்ததையும் மன்னிப்பையாக. நீயே முற்படுத்துபவன், நீயே பிற்படுத்துபவன், உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை யா அல்லாஹ். யா ரஹ்மான், ஷைத்தானிலிருந்து எங்களை காப்பாயாக. எங்களுக்கு நீ வழங்கும் சந்ததிகளையும் ஷைத்தானிலிருந்து காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். என்னை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். எனக்கு அருள் புரிவாயாக யா அல்லாஹ். எனக்கு நேர்வழி காட்டுவாயாக யா அல்லாஹ். எனக்கு செல்வத்தை வழங்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் உனது கருணையை எதிர்பார்க்கிறோம் யா அல்லாஹ். கண்ணிமிக்கும் நேரத்திற்கு கூட நீ எங்களை உன் பொறுப்பிலிருந்து எங்கள் பொறுப்பில் விட்டுவிடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் ரஹ்மானே, எங்கள் விவகாரங்கள் அனைத்தையும் எங்களுக்காக நீ சீர்படுத்துவாயாக யா அல்லாஹ். வணக்கத்துக்குரிய இறைவன் உன்னை தவிர யாரும் இல்லை யா அல்லாஹ். நிச்சயமாக நாங்கள் கவலை, துயரம் ஆகியவற்றை விட்டு உன்னிடம் காவல் தேடுகிறோம் யா அல்லாஹ். இயலாமை, சோம்பல், கருமைத்தனம், கோழைத்தனம் ஆகியவற்றை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம் யா அல்லாஹ். கடனின் பெருக்கத்தை விட்டும் மனிதர்களின் ஆதிக்கத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்களை மன்னித்துவிடு யா அல்லாஹ். ஒவ்வொரு ஷைத்தானை விட்டும், நஞ்சுள்ள ஒவ்வொரு ஜந்துக்களை விட்டும், கெட்ட எண்ணமுடன் தீண்டக்கூடிய ஒவ்வொரு பார்வை விட்டும் அல்லாஹ்வுடைய பூர்ண வார்த்தைகளை கொண்டும் பாதுகாவல் தேடுகிறேன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எதிர்ப்படைகளை தோற்கடிப்பையாக யா அல்லாஹ். இன்னும் அவர்களை உலுக்கி நிலையை தடுமாறியவர்களாக ஆக்கிவிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நான் அறிந்து கொண்டும் உன்னோடு வேறென்ன இயமைக்குவதிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் யா அல்லாஹ். மேலும் நான் அறியாத இணை வைப்பிலிருந்து உன்னிடம் பாவ மன்னிப்பு கோருகிறேன் யா அல்லாஹ்.
இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மூமின் முஸ்லீம் எல்லாத்துக்கும் என்னுடைய ஈத் முபாரக். என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய ஈத் முபாரக். எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக ஈத் முபாரக் கொண்டாடுங்க. எல்லாமே எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் வரும், அதுவும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.